நண்பர்களே அனைவருக்கும் வணக்கம். நம் பதிவு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நண்பர்களே, நேற்றிலிருந்து ஒரு சில நேரங்களில் வந்து பார்த்தோன்னா நமது my we three app வந்து கொஞ்சம் ஒர்க் ஆகாமல் இருந்தது. அதாவது அப்டேஷன் போயிட்டுருக்கு அப்படின்ற மாதிரி தகவல் வெளியாகியுள்ளது. ஆனால் அதுக்கப்புறம் ஈவினிங் வந்து உண்மையாக சூப்பராக ஒர்க் ஆச்சு. அதுக்கு பிறகு வந்து பார்த்தோன்னா இன்று, அதாவது முப்பத்தி ஒன்று ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இன்று பார்த்தோன்னா பர்ஃபெக்டாக வந்து ஆப் வந்து இயங்கிக் கொண்டிருக்கிறது. எனவே நீங்கள் தயவுசெய்து சொல்கிறேன், மார்னிங்லேயே வந்து உங்களுடைய சீலிங் அமௌண்ட்டை அடித்து முடிச்சிருங்க. ஏன்னா வந்து நிறைய வேலைப்பளு இருக்கும், நம்ம இல்லைன்னா சொல்லலை. பட் இருந்தாலும் இதுக்குன்னு த டைம் சரியாக ஒதுக்கி நீங்கள் இந்த சீலிங் அமௌண்ட்டை முடிச்சிருங்க. கண்டிப்பாக நமக்கு வந்து விரைவில் வந்து எம்டி வரப்போகிறாரு. கண்டிப்பாக நமக்கு வந்து அமௌண்ட்டு கிடைக்க போகுது. நம்ம பிரச்சனைகள் எல்லாமே தீரப்போகுது. எனவே தயவுசெய்து இதை ஃபாலோ பண்ணிக்கோங்க. மீண்டும் my we three ஆட்ஸில் ஏதாவது அப்டேட் இருந்தால் நம்ம சேனலில் வந்து பதிவிடுவோம். தவறாமல் பாருங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி வீடியோ பாருங்கள் நண்பர்களே. மீண்டும் அடுத்த ஒரு பதிவில் நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.